எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சுக்கிர வளர்பிறையில் இன்று இரவுக்குள் இது மாதிரி எழுதுங்கள், இந்த தானியத்தில் வையுங்கள், பணவரவு நன்றாக இருக்கும், பணம் வளருவதை நன்றாக பார்க்கலாம், பணத்துக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இதை மட்டும் எழுதி வச்சுட்டா போதுமா, பணம் தானாக வந்துருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எழுதி வைக்கணும். அது கூடவே உழைப்பும் இருக்க வேண்டும். உழைத்தவனுக்கு ஊதியம், உழைப்பே உயர்வு தரும், செய்யும் தொழிலே தெய்வம். ஏன்னா இதெல்லாம் முதல்ல நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் இந்த மாதிரியும் இருக்கிறாங்க. அதிர்ஷ்டம் அடிக்க போகுது, எனக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, நான் அதனால் நான் கொஞ்ச நாளைக்கு நான் வேலைக்கு போகிறத நிறுத்தி வைக்க போகிறேன், இல்லைனா நான் தொழில் செய்கிறத நிறுத்தி வைக்க போகிறேன் அப்படின்றவங்க இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நேரம் கொஞ்சம் சரியில்லை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உழைப்பவனுக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். நம்ம நல்ல ஹார்டு ஒர்க்கு எங்கே போடுறோமோ, எங்கெல்லாம் இந்த எனக்கு இங்கே தோல்வி இருக்காது, எனக்கு வெற்றி இருக்கும் சொல்லுவாங்க இல்லைங்களா, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு. எனக்கு அந்த வேலை வராது, எனக்கு இந்த வேலை செய்ய தெரியாது, எனக்கு இது பண்ண தெரியாது அப்படின்ற வார்த்தையை விட செஞ்சு தான் பார்ப்போமே, நல்லது தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்களே, செஞ்சு தான் பார்ப்போமே, இதை நம்ம பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசில் வளர்த்துக்கணும். எப்பவுமே நம்ம வந்து ஒரு முயற்சி, எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, முயற்சி திருவினையாக்கும்னுவாங்க. அந்த மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம எந்த ஒரு வேலையை, நம்மளுக்கு தெரிஞ்ச வேலையாக இருந்தாலும் சரி, தெரியாத வேலையாக இருந்தாலும் சரி, அதை நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நல்லா மேலுக்கு வரலாம். சரி, இந்த விஷயம் இன்னைக்கு சுக்கிர வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில வர வளர்பிறை, அதனால் சுக்கிர வளர்பிறைன்னு நான் இன்னைக்கு போட்டிருக்கேன் தலைப்பு. இப்போ நம்ம சுக்கிர வாரம் அப்படின்றதே வெள்ளிக்கிழமைன்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம இன்னைக்கு இரவு சுக்கிர ஹோரை வந்து 8 to 9, 8 to 9 7 to 8ஆன்னு சரியாக மைண்டில் வரலை, தெரிஞ்சால் பிள்ளைங்க கமெண்ட்ஸில் எனக்கு கொடுங்க. அந்த டைமில் கூட இதை நீங்கள் செய்யலாம், சரிங்களா? ஏன்னா இரவு நேரத்தில் செய்யணுன்றதுனால அதை தவற விட்டுட்டோம். நீங்கள் 9 மணிக்கு தான் வேலையை விட்டு வந்தீங்க, நான் அந்த நேரத்தில் இதை செய்யலாமா, அப்போதாம்மா இந்த வீடியோவை பார்த்தேன், தாராளமாக செய்யலாம். நாளைக்கு செய்யலாமா, நாளைக்கும் தாராளமாக செய்யலாம். நாளைய தினத்துலேயும் அந்த இது இருக்கும். சனிக்கிழமைன்பது எப்பவுமே பணத்துக்கு பெருக்கம் அடையும், பணம் பெருக்கம் அடையும். ஏதாவது ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா ரெட்டிப்பாகும். எந்த ஒரு விஷயமுமே நகைகள்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில போய் வாங்குவாங்க. பெருமாளை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த சனிக்கிழமையில நான் தங்க நகை வாங்கினா தங்கம் சேரும்னு அர்த்தமாகும். சரி, இப்போ ஒரு நான் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றுற மாதிரி ஒரு விளக்கேற்றி வச்சு தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நீங்களும் அதே மாதிரி எந்த நேரம் வந்தாலும், இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு விளக்கேற்றுவாங்க, ராத்திரி குத்து விளக்கு பூஜை 12 மணிக்கு செய்வாங்க. ஏன்னா நல்ல பௌர்ணமி வெளிச்சத்தில் அமைதியான காற்று இல்லாமல் ஒரு நேரம், அதெல்லாம் ஒரு சில சூட்சமங்கள்லாம் செய்வாங்க. அந்த பணத்துக்கான சூட்சமங்கள்லாம் பௌர்ணமி அன்னைக்கு செய்வாங்க. அந்த மாதிரி இந்த வளர்பிறையில் நம்ம பணம் வளர்கிறதுக்கான ஒரு வழியை நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துருக்கிறேன். நீங்களும் அதேமாதிரி வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. கோடு போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் வெள்ளை பேப்பராக இருந்தால் ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து என்ன பென்னு வேணும்னா பச்சை கலர் பென்னு தான் ரொம்ப நல்லது. பச்சை, சிகப்பு, நீலம் இந்த 3 கலரில் எழுதுங்க. கருப்பு பென்னு வேண்டாம். இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயத்தை நம்ம செய்ய சொல்ல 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதுவே நம்ம வீட்டில் திரும்ப திரும்ப நடக்க ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருங்களேன், எனக்கு இது நடக்க போகுது, எனக்கு இப்போது வீடு கட்டிடுவேன், நான் எப்படியாவது வீடு கட்டிடுவேன், நான் எப்படியாவது வெளிநாட்டுக்கு போயிடுவேன் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு 100% அது நடக்கும். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு. இப்போ நான் அதில் என்ன எழுதுறேன்னு பாருங்கள். இப்போ இன்றைக்கி வளர்பிறையான இன்று வளர்பிறையில் நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் வளரும். அதுக்காக தான் நல்ல விஷயத்தை எப்பவுமே செய்யணும். கெட்டதை பேசக்கூடாது, நெகட்டிவாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்லது மட்டுமே பேசணும், நல்லது மட்டுமே செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இப்போது இதில் என்ன எழுதியிருக்கன்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறையான இன்று எனக்கு நன்றாக பணம் வர வேண்டும், பணம் வளர வேண்டும், வளர்பிறையான இன்று என்னிடம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறேன். இதை நீங்கள் எழுதி இதே மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எழுதுங்க. நான் ஒரு தரம் தான் எழுதி காட்டியிருக்கிறேன், உங்களால் எத்தனை தரம் முடியுமோ. ஏன்னா ஒரு விஷயம் இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, பிரபஞ்சத்தில் ஒரு எண்ணுன்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் எண்ணுன்னு சொல்கிறோம். அந்த ஏஞ்சல் எண்ணை திரும்ப திரும்ப நம்ம டைப் பண்ணாலே நம்மளுக்கு நல்லது நடக்கும். இப்போ பாருங்கள், எழுதியிருக்கேன் பாருங்கள். சந்திரன் வளர்வது போல, சந்திரன் வளர்வது போல என்னிடம் பணம் வளர வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கேன். சந்திரன் எப்படி வளர்றாரோ, ஏன்னா இந்த இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த காலத்திலாமே ஒரு சில விஷயங்கள் வளர்ற விஷயம், இப்போ செடி நடுறது கூட வளர்பிறை, இப்போ நடு செடி நல்லா வளரும் அப்படின்னு நம்ம பேசுவது உண்டு. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த நான் எழுதுறது. சந்திரன் வளருவதை போல என்னிடம் பணம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், என்னிடம் பணம் வசியமாக வேண்டும், என்னிடம் பணம் திரும்ப திரும்ப வர வேண்டும். அந்த மாதிரி எந்த வார்த்தையாக இருந்தாலும் சரி திரும்ப திரும்ப நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 11 முறை இல்லை 21 முறை எழுதிக்கிட்டே இருங்க. பச்சை பெண்ணால் உட்காந்துக்கோங்க, பூஜை அறையில் உட்காந்துக்கிட்டு எழுதுங்க. எழுதிட்டு அதில் இன்னொரு விஷயம், அது கூட வந்து நான் ஸ்வஸ்திக் சின்னம் போட்டிருக்கேன், மேலே வந்து பிள்ளையார் சுழி போட்டு இதை நான் செய்கிறேன். எப்போவுமே இந்த ரெண்டு சின்னங்களும் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த மார்வாடிகள்லாம் பாருங்களேன், அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தையும் இந்த பிள்ளையாரையும் விடவே மாட்டாங்க. ரொம்ப அருமையாக அவங்களுக்கு பிள்ளையார்னா ஏதோ நல்ல ஒரு சக்தி, நம்மளுக்கு கூடவே ஒரு சக்தின்ற மாதிரி அந்த விநாயகரை விடவே மாட்டாங்க. அப்புறம் அது கூட என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 101 ரூபா பணம். இப்போ நீங்கள் 501 ரூபா இருந்தால் கூட வைங்க, நான் 101 ரூபா உங்களுக்கு காமிக்கிறேன். எப்பவுமே இந்த ரூபா நோட்டை நான் இந்த பரிகாரத்துக்காக தாந்திரிகத்துக்காகவே நான் வச்சுருப்பேன். அதை எடுத்து வைக்கும் பொழுது இந்த 100 ரூபாயை எடுத்து வச்சுருப்பேன். அந்த 100 ரூபா கூட 1 ரூபா நாணயத்தையும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து அழகாக மடிச்சுக்கோங்க. ஒரு மாதிரி அந்த 1 ரூபா நாணயம் கீழே விழாத அளவுக்கு அது கூட நீங்கள் நினைக்கலாம், இப்போ பெரிய பேப்பரில் 11 முறை எழுத சொல்கிறாங்களே, 21 முறை எழுத சொல்கிறாங்களேன்னா பெரிய பேப்பராக இருந்தால் கூட தவறு இல்லை. அதை சின்னதாக மடிச்சுக்கோங்க. நீங்கள் ரூபா நோட்டை எந்த அளவுக்கு வச்சு அதில் மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மடிச்சுக்கோங்க. நான் இப்போ இதில் ஓரளவு தான் நான் மடிச்சிருக்கிறேன். பாருங்கள் எப்படி மடிக்கிறேன்னு. இதை மடிச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க மனசார. சந்திர பகவானே, சந்திரன் எப்பவுமே செல்வத்துக்கு அதிபதி, பணத்துக்கு அதிபதி. சந்திரன் ஆதிக்கம் எனக்கு இருக்க வேண்டும்னு வேண்டிக்கோங்க. சந்திரன் ஆதிக்கம் அதிகம் இருக்கிறதுனால தான் பௌர்ணமி அன்னைக்கோ இல்லை அதுக்கு நிலா காயும் பொழுதோ போய் திருப்பதியில் போய் தங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி சுருட்டிக்கிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு டம்ளர் உங்ககிட்ட, இது வந்து நான் பூஜை அறைக்குன்னே நான் வச்சுருப்பேன் இந்த பாத்திரம், எச்சில் படாத பாத்திரம். அந்த மாதிரி பாத்திரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சில்வராக இருந்தாலும் பரவாயில்ல, செம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணாடி டம்ளர் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாத்திரத்தில் கூட இதை நீங்கள் வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் பச்சரிசியை கொட்டுங்க. சப்போஸ் எங்கள் ஊர்லலாம் பச்சரிசி கிடைக்காது, ஏன்னா என்னுடைய வீடியோ வெளிநாட்டில் கூட பார்க்குறாங்க, அங்கே எனக்கு பச்சரிசி கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்க புழுங்கலரிசி போட்டுக்கோங்க. தாராளமாக புழுங்கலரிசி போட்டுக்கலாம், தவறு கிடையாது. இதை ஒன்று நம்ம செய்யணும், அதுதான் முக்கியம். இந்த அரிசியில் நம்ம ஒன்று பண்ணணும். இப்போ நம்ம இந்த அரிசியை போடும் பொழுது இது வந்து ராத்திரி 12 மணி இல்லை காலைல, நாளைக்கு காலைல எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம். விளக்கேற்றி வச்சுட்டு, ஏன்னா நிலாவுடைய அந்த அந்த வளர்பிறை என்பது இந்த நாளைக்கு வரைக்கும் இருக்கும் இல்லைங்களா. இதை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மனசார சந்திரன் வளருவதை போல் என் பணம் வளர வேண்டும் வேண்டிக்கிட்டு இந்த அரிசியை போட்டு இதை எங்கே வைக்கணும் பார்த்தீங்கன்னா, பீரோவுக்கு மேலே வைக்கலாம், இல்லை பீரோவுக்கு கீழே வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வைக்கலாம். பணம் வைக்கிற இடத்துல உங்களுக்கு இடம் இருந்தால் தாராளமாக அங்கே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 5 நாள் 6 நாள் ஒரு 7 நாள் கணக்கு வச்சுப்போம். 7 நாள் கழித்து இந்த அரிசியை எடுத்து பொங்கல் மாதிரி பொங்கனாலும் உங்கள் இஷ்டம், இல்லை நான் சாதமாக ஆக்கி தயிர் சாதம் பண்ணுறமானால் தயிர் சாதம் பண்ணி காகத்துக்கோ பறவைங்களுக்கோ தானமாக அதை வச்சுருங்க. அந்த அரிசியை காகத்துக்கோ பறவைங்களுக்கோ வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வேண்டான்னா கூட உங்கள்கிட்ட பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் இதை செய்கிறேன், இதை நான் செஞ்சேன், இதை நான் செய்ய போகிறேன் அப்படின்ற விஷயத்தை யாருக்கும் தெரிய தேவையில்ல. வீட்டில் தெரிஞ்சால் போதும். நம்ம ஏதோ பண்ணுறோம் அப்படின்ட்டு அவங்க பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போய் பூஜைன்னு பண்ணாலே யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இதை மாதிரி பண்ணி மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு 7 நாள் கழித்து இல்லை 9 நாள் கூட எடுத்து சாதமாக பொங்கி அதில் கொஞ்சம் தயிரை விட்டு பிணைஞ்சி நீங்கள் காக்காவுக்கோ யாராவது குருவிங்களுக்கோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுருங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.